ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு மெய்ஞானத் தேடல். மனம் உனக்குள் நான், எனக்குள் நீ, விளக்கத் தெளிவு. மெய்ஞானம் சார்ந்து எந்த ஒரு தேடுதலும் நிறைவு பெறும்போதுதான் அதற்கான பதிலானது முழுமை பெற்றதாக அமையும். தேடுதலானது முற்று பெறாத வரையிலும் பதிலானது இருக்கிறது அல்லது இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆகையால் அறிந்து தெளிந்த பின் ஏற்படும் புரிதலானதுதான் ஏற்புடையதாகவும் தீர்க்கமானதாகவும் அமையும். அதனால் எதையும் அவரவர் தேடுதலுக்கு உட்படுத்தி விடை காணுதல் அவசியமாகிறது. தேடுதலில் ஈடுபடுவோர் பலரானாலும் அவர்களின் நோக்கமும் அணுகுமுறையும் வெவ்வேறாகத்தான் இருக்கும். அப்படி நம்மை மெய்ஞானம் சார்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கும் நம் சித்தர் பெருமக்களின் நோக்கமும் அணுகுமுறையும் வெவ்வேறாக இருந்ததால் தான் அவர்களின் படைப்புகளும் ஒவ்வொருக்கொருவர் வேறுபட்டதாகவும் இருக்கிறது. தேடினார்கள், விடையை கண்டார்கள், அந்த அனுபவத்தையும் நமக்கு தந்து விட்டார்கள். அப்படி அவர்கள் தந்ததை நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டால் ஆம் என்றோ அல்லது இல்லை என்றோ நாம் எப்படி தீர்மானிப்பது? விடையானது நமது தேடுதலின் மூலம் ஏற்பட்டால்தான் அது என்றும் நம்முடையதாக இருக்கும். அப்படி தேடி நம் சுய தெளிவினால் விடை காணாத வரையிலும் மற்றவர்களின் விடையைத்தான் நம்முடைய கேள்விக்கான விடையாகவும் நாம் எழுதி கொண்டிருப்போம். மெய்ஞானம் சார்ந்து நமது தேடுதல்கள் அனைத்தும் படித்ததை வைத்து கொண்டோ அல்லது மற்றவர்களின் அனுபவங்களை வைத்துக்கொண்டோ இதுதான் தீர்வு என்று எண்ணிக்கொண்டிருக்கவும் கூடாது. அதனால் நம்முடைய தேடுதல் என்பது நம்மில் இருந்துதான் தொடங்க வேண்டும். நம்மில் இருக்கும் ஒன்றை நாம் அறிந்து தெளிய வேண்டுமானால் நம்மையே நாம் முதலில் ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். அப்படி ஆய்வு செய்து முடிக்கும்போதுதான் நம்மில் இருக்கும் மாபெரும் இயக்க நிலையினை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி நம்மையே நாம் ஆய்வு செய்து கொள்ளும் முறைதான் தன்னையறிதல் என்னும் தற்சோதனை நிகழ்வாகும். தற்சோதனை என்பது உடல் சார்ந்து, உயிர் சார்ந்து, மனம் சார்ந்து நமது இயக்கங்கள் ஒவ்வொன்றையும் ஏன், எதற்கு, எப்படி என்று ஆய்வுக்கு உட்படுத்தி தீர்வு காண்பதுதான்.
அப்படி ஆய்வு செய்யும் தன்மையானது எப்படி இருக்க வேண்டுமென்றால், மனதின் உணர்ச்சி நிலைக்கு அப்பாற்பட்டு அறிவின் தெளிவு நிலையானது மேலோங்கி இருக்க வேண்டும். இது முழுக்க முழுக்க மனதின் செயல்பாடுகளுக்கு அறிவின் துணை கொண்டு எதிர்வினையாற்றும் நிகழ்வாகும். அப்படி அறிவின் தெளிவால் விடை காணும் போதே அது சரியானதும் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இருக்கும். அப்படி ஆய்வுக்கு உட்படுத்திய நிகழ்வுகளில் மனதை பற்றி ஏற்பட்ட புரிதல் தான் இப்பதிவாகவும் அமைகிறது. எலும்பு, சதை, இரத்தம், நாடி, நரம்பு இவைகளால் உண்டானதுதான் நமது புறத்தோற்ற உடலமைப்பாகும். அதில் சுவாசமாகிய பிராணசக்தியே உயிராற்றலாகும். அப்படியானால் மனம் என்பது என்ன, அதன் இயக்க நிலை என்பது என்ன என்பதனை பற்றிய கேள்வியானது நம்முள் எழத்தான் வேண்டும். புற உடல் தோற்றத்தை பார்க்கவும் செய்யலாம், உணர்வுகளால் அறியவும் செய்யலாம். சுவாசமாகிய உயிராற்றலை பார்க்க முடியாது. ஆனால் அது போவதும் வருவதுமான இயக்க நிலையினை அறியவும் செய்யலாம், உணர்வுபூர்வமாகவும் உணரவும் செய்யலாம். ஆனால் மன இயக்க நிலையினை பார்க்கவும் முடியாது, உணரவும் முடியாது. இப்படிப்பட்ட இயக்க நிலையில் அதிசூட்சுமமாய் இயக்கம் பெறும் மனதினை எந்த ஒரு உணர்வு நிலையிலும் பார்க்க முடியாது, உணரவும் முடியாது. அதனை அறிவின் துணை கொண்டு அறிந்து ஆராய்தல் மூலமே அறிந்து கொள்ள முடியும். இதனை சிறிய எடுத்துக்காட்டு உவமையோடு அறிந்து கொள்ளலாம். ஒரு இயந்திரத்தை முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டோமானால், அந்த இயந்திரம் இயங்குவதற்கு அதனுடன் ஒரு மோட்டாரை இணைத்திருப்பார்கள். மோட்டாரானது இணைந்திருந்தாலும் அது இயங்கும் நிலையில் இருப்பதில்லை. அந்த மோட்டாரை இயக்க ஒரு இயக்க ஆற்றலானதும் தேவைப்படுகிறது. இயந்திரம் இருந்தும் மோட்டார் இருந்தும் மூன்றாவதாக ஒரு மின்னாற்றல் உள்ளே நுழையும் போதுதான் அந்த மோட்டாரானது இயங்கி இயந்திரமும் இயங்குகிறது. இதனை ஒத்ததுதான் நமது உடல், உயிர், மன இயக்கமும். உடலாகிய இயந்திரத்தை இயக்க உயிராகிய சுழற்சி இயக்கம் தேவைப்படுகிறது. அதாவது உயிராகிய பிராண ஆற்றல். இந்த பிராண ஆற்றலை இயக்க மனம் என்னும் இயக்க ஆற்றலானது இணையும் போதுதான் நாம் உடல், உயிர், இயக்க ஆற்றலாகி மனிதன் என்ற முழு தோற்ற இயக்கத்தையும் பெறுகிறோம். இந்த இயக்க ஆற்றலாகிய மனம் இல்லாத போதுதான் மனிதனானவன் எந்த இயக்கமும் இன்றி அசைவற்றும் இருப்பான். ஆக தானும் அசைந்து மனிதனையும் அசை வைப்பது மனம்தான். அதனால்தான் மனதின் இயல்பு நிலை அசைவு என்றாகிறது. இந்த அசைவே மனிதனின் ஒவ்வொரு அசைவையும் தீர்மானிப்பதால் அதுவே பிரதான பேராற்றலான அறிவு நிலையும் பெறுகிறது. இந்த அறிவு என்னும் இயக்க பேராற்றல் இல்லாத போதுதான் மனிதனானவன் அசைவற்ற ஜடமாகவும் ஆகிறான். இங்கிருந்துதான் மனதின் அதிசூட்சுமமான பேராற்றல் இயக்க நிலையானதும் இயக்கம் பெற ஆரம்பிக்கிறது. சுவாசம் என்பது இயங்கும் நிலையில் சிவ ஆற்றலாகவும், அதனை இயக்கும் நிலையில் மனமானது சக்தி ஆற்றலாகவும் இணைந்து இயக்கம் பெறும் நிலையில்தான் மனிதனானவன் முழு தோற்ற இயக்க நிலையினும் பெறுகிறான். இப்படி பிராணனும் மனமும் இணைந்து இயக்கம் பெறுவதாலேயே சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என்ற நிலையிலும் பார்க்கப்படுகிறது.
இதனை மையப்படுத்தித்தான் மனித தோற்றத்தை நம் சித்தர் பெருமக்கள் சிவசக்தி இயக்கம் என்கிறார்கள். சிவ இயக்கமான பிராணனானது உள்ளே செல்வதும் புணர்வதும் மீண்டும் வெளியே வருவதுமான தொடர் இயக்க நிலையில் இயக்கம் பெறுவதால் அது தொடக்கமும் முடிவும் கண்டறியப்படாத வட்ட சுழற்சி முறையாகவே இருக்கிறது. அதனால்தான் அதனை இயக்கும் சக்தி இயக்கமான மனமானதும் உள்ளே தங்கிய நிலையில் நிரந்தரமான ஆழ்மனதாகவும் வெளியே போவதும் வருவதுமான நிலையில் புறமனதாகவும் இரண்டாகி இயக்கம் பெறும் நிலையிலும் அமைய பெற்றுள்ளது. இப்படி போவதும் வருவதுமான இயக்க நிலையில் இருக்கும் புறமனமே புலன்கள் ஐந்தின் மூலமாக தன்னை இணைத்து கொண்டு புற உடல் இயக்கத்தின் ஒவ்வொரு அசைவுகளையும் தீர்மானிக்கிறது. புலன்கள் மூலம் இயங்கும் இந்த மனதின் மூலம்தான் புற உலக தொடர்பும் அதனை சார்ந்த செயல் இயக்கமும், அதாவது பார்த்தல், கேட்டல், நுகர்தல், உணர்தல், சுவைத்தல் போன்ற உணர்வுகள் உள்ளே பதிவிறக்கம் செய்யப்பட்டு அதன் தொடர்பாகவே மனிதனின் அனைத்து உணர்ச்சி நிலை எண்ணங்களையும் தூண்டி அனைத்து செயல்களையும் தீர்மானிக்கிறது. அதே போன்று ஆழ்மனதானது உள்ளுறுப்புகளின் இயக்கத்தையும் தீர்மானிக்கிறது. மனிதனின் உணர்ச்சி நிலை செயல்பாடுகள் என்பது புறமனதின் ஏற்ற இறக்க செயல்பாடுகள்தான். மனதின் இந்த ஏற்ற இறக்க செயல்பாடுகளின் மூலம்தான் அதனை ஒத்து இயங்கும் பிராண ஆற்றலும், அதாவது மூச்சுக்காற்றும் ஏற்ற இறக்கங்களையும் பெறுகிறது. இந்த புறமனதானது ஏற்ற இறக்க உணர்ச்சி நிலைகளில் சிக்காமல் ஒடுக்கம் பெற்ற நிலையில் இருக்குமானால் அதனை ஒத்த மூச்சுக்காற்றும் சமநிலை இயக்கம் பெற்று ஒடுக்கத்தினை பெறும். இந்த ஒடுக்க நிலையினை கொண்டு வரும் முயற்சி தான் ஒவ்வொரு யோக பயிற்சியின் சாரமாகவும் அமைகிறது. சுவாசம் ஒடுங்கினாலும் மனமானது ஒடுங்கும், மனம் ஒடுங்கினாலும் சுவாசமானது ஒடுங்கும். மன ஒடுக்கம், சுவாச ஒடுக்கம் இந்த இரண்டினை பற்றி கொண்டு தான் நமது அனைத்து யோக பயிற்சிகளும் அமைகின்றது. இதில் அவரவரின் புரிதல் மற்றும் தெளிவான பயிற்சி முறை மற்றும் நோக்கமும் விடாமுயற்சியுமே அவரவரின் வெற்றிக்கு காரண காரியமாகவும் அமைகின்றது. இந்த வெற்றி என்பது யாதெனில், நம்மிடமிருந்து பிரிந்து சென்று வெளியே பிரவேசிக்கும் புறமனதை தன்னுடனே ஒடுக்கம் பெற வைக்கும் நிகழ்வுதான். இந்த வெற்றிக்கு சொந்தக்காரர் யாரோ அவரே தன்னை யாரென்று அறிந்து கொள்ளும் தனித்தன்மையினும் பெறுகிறார்.